அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ரொம்பவும் சத்துள்ள கால்சியம் நிறைந்த கடல் nandugravy செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நண்டு கால்சியம் நிறைந்தது. இடுப்பு வலி வராது, முழங்கால் வலி வராது, எலும்புக்கு நல்லது. மொத்தத்தில் நண்டு அருமையான சத்து, கால்சியம். இப்போ நம்ம நண்டை சுத்தம் பண்ணிக்கிறோம். கூடு உடச்சிட்டு அதில் உள்ள செதில்லாம் எடுத்துட்டு பாதி கால் வரைக்கும் நம்ம உடச்சி எடுத்துடணும். அப்போ தான் நண்டு நல்லா சுத்தமாக இருக்கும். நண்டு வாங்கும்போது நம்ம கையில் எடுத்து பார்க்கணும். அப்போ நல்ல நண்டா கெட்டு போன நண்டான்னு நம்ம தெரியும். எப்படின்னா எடுத்த உடனே லேசாக இருக்கும், வெயிட் இல்லாமல் இருந்தால் அது வந்து கெட்டு போன நண்டு. நல்லா வெயிட்டாக இருந்தால் அது நல்ல நண்டு. அப்படித்தான் பார்த்து வாங்கணும். நண்டை வந்து ஃபஸ்ட்டே நம்ம கழுவிடணும். நல்லா கழுவிட்டு அப்புறம் தான் நம்ம உடைக்க ஆரம்பிக்கணும். அப்புறம் கழுவ தேவையில்லை. ஏன் மறுபடிக்கும் கழுவக்கூடாதுன்னா சதை பகுதியெல்லாம் தண்ணியில் கரைஞ்சிரும், வேஸ்ட்டாக போயிடும். அதுக்குத்தான் நம்ம முதல்ல கழுவணும். இப்போ கிரேவி வைக்க ஆரம்பிக்கலாம். ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி சோம்பு நல்லா வெடித்த உடனே வெங்காயம் சேர்த்துக்கிறணும். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதமாக நல்லா வதங்கின உடனே கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விடணும். பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறலாம். நல்லா வதங்கின உடனே கட் பண்ணி வச்ச தக்காளியை சேர்த்துக்கிறலாம். தக்காளி நறுக்கும்போது அந்த கல்லை எடுத்துடணும். அப்போ தான் கல்லடுப்பு வராது. நல்லா வதங்கட்டும். பேஸ்ட்டு பதத்துக்கு வதங்கட்டும். வதங்கின உடனே
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம்.
வந்து கரம் மசாலா சேர்த்துக்கலாம். கரம் மசாலா நமக்கு தேவைக்கு தகுந்தது, நம்ம காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ சேர்த்துக்கலாம்.
புளிக்குழம்பு பொடி 2 ஸ்பூன், மல்லித்தூள் 2 ஸ்பூன். எண்ணெயிலே வதங்கணும். இந்த மசாலாவெல்லாம் எண்ணெயிலே நல்லா வேகணும். பேஸ்ட்டு பதத்துக்கு தேவையான அளவு உப்பு போடணும்.
இப்போ நண்டை சேர்த்து நம்ம நல்லா கிளறி விட்டு மூடி வச்சுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் ஆன உடனே நம்ம வந்து மறுபடியும் கிளறி விட்டுக்கிறணும். கிளறி நல்லா வேகட்டும். மறுபடிக்கும் ஒரு 5 நிமிஷம் தான். மொத்தத்தில் ஒரு 10 நிமிஷத்தில் கிரேவி ரெடி ஆயிரும். நல்லா கிளறி விட்டு தண்ணி சத்து வத்துற வரைக்கும் நம்ம அடுப்புலேயே வச்சு கிளறி விடணும். நல்லா வெந்த உடனே இப்போ அந்த மசாலாலாம் அந்த நண்டில் வந்து ஒட்டிக்கிருச்சு. இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நம்ம வந்து கிளறி விட்டு அடி பிடிக்காமல் நல்லா கிளறி கிளறி விடணும். நல்லா கிளறி விட்ட உடனே இப்போ நம்ம மிளகுத்தூள் போட்டுக்கிறலாம். நல்லா கிளறி விட்டு நண்டு வெந்த உடனே வாசம் பயங்கரமாக வருது. வீடே மணக்குது நண்டு வாசம். நல்லா வெந்துருச்சு. இனி நம்ம வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கிடலாம்.
இந்த nandugravy யாருக்கெல்லாம் பிடிக்குதோ கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.